ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பரசி விஸ்வா இன்னைக்கு செம்மையா போச்சு. என்ன தைரியம் இருந்தா இந்த அனன்யாக்கு அன்பரசிக்கிட்டே போய் உன்னோட ஃபர்ஸ்ட் நைட்டை நிறுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்னு வேற தைரியமா சொல்றாங்க. இந்த வீடியோல இதெல்லாத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். சந்திரசேகர், மூர்த்தி, பாட்டி, பத்மா, சிவகாமி எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் மொபைலே பார்த்துட்டு இருக்காரு. மூர்த்தி சொல்றாரு, என்ன மொபைலே பார்த்துட்டு இருக்கீங்க சாப்பிடாம? அது ஒண்ணும் இல்ல, ஆபீஸ் இது அதான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். அதுக்கு மூர்த்தி சொல்றாரு, என்னங்க சார் நீங்க பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அவளுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது, நீங்க சந்தோஷமா இருக்காம எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் ஆபீஸ்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்றதும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் போனை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பூரி போட்டுட்டு இருக்காங்க வேலைக்கார அக்கா. அப்போ என்ன பண்றாங்கன்னா கரெக்டா அனன்யா வர்றாங்க. அக்கா நீங்க கொண்டு போய் முதல்ல பூரியை கொடுங்கக்கா, அவங்க அங்க பூரி கேட்டுட்டு இருக்காங்க, இருங்கம்மா இந்த பூரியை போட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க வேலைக்கார அக்கா. அக்கா பூரி தானே நான் போடுறேன் விடுங்க, நீங்க போய் அங்க பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா பூரி போடுறதுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டு இருந்தது பாருங்க, அந்த எண்ணெயை எடுத்து அவங்க காலில் ஊத்திக்கிறாங்க. பயங்கரமா கத்துறாங்க, வலி தாங்க முடியாம. அலறல் சத்தம் பாத்தீங்கன்னா அன்பரசி விஸ்வா வரைக்கும் கேக்குது. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ரூமுக்கு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த டைனிங் ஹால்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து பாக்குறாங்க. சிவகாமிக்கே பயங்கர கோவம், இவ ஏதோ ஒரு வில்லங்க தான் பண்ணி வைக்கிறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஏண்டி நீ சமையல் ரூம் பக்கமே வரமாட்ட, தண்ணியும் கூட கேட்டா கொடுக்க மாட்ட, ஆனா இங்க வந்து பூரி போடுறேன்னு வந்திருக்கியே, ஏண்டி உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை, போய் உட்கார வேண்டியதானே. அது இல்லம்மா ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ போ வா அப்படின்னு சொல்லி வந்து ஹாலில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌசல்யா, சுபா, விஸ்வா எல்லாருமே வந்துடுறாங்க. அன்பரசியும் வந்துடுறாங்க. அன்பரசி பார்த்துட்டு அனன்யாக்கு நடந்ததை பார்த்துட்டு தவிக்கிறாங்க. ஐயோ வலிக்குமே ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி ஊதிலாம் விடுறாங்க. அதையெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறாங்க அனன்யா. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, உடனே தயிர் எடுத்துட்டு வாங்கக்கா அப்படின்னு சர்வன்ட் அக்கா கிட்ட சொல்றாங்க அன்பரசி. அதுக்கு வந்து பத்மா சொல்றாங்க, தயிரெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, ஏன்னா ஐஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல ஐஸ் வச்சா இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதனால தயிர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் எடுத்துட்டு வந்து தயிரை காலை தடவி விட்டுட்டு இருக்காங்க அன்பரசி. என் காலை பிடிச்சிட்டு இருக்கேல, அப்படியே நீ என் காலை பிடிச்சிக்கிட்டே இரு, உன்னோட ஃபர்ஸ்ட் நைட் உன் வாழ்நாள் முழுவதும் நடக்காது போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என் காலை பிடிச்சிட்டு இருக்கேல, இதே மாதிரி என் காலை பிடிச்சி கெஞ்சுவ பாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க அனன்யா. அதுக்கப்புறம் டாக்டர் கூப்பிட சொல்றாங்க மூர்த்தி. சந்திரசேகர் டாக்டர் கூப்பிடுறாங்க. டாக்டர் வந்து பாக்குறாங்க, யார் இதை தயிர் வச்சு விட்டது காலுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. டாக்டர் நான் ஏற்கனவே சொன்ன டாக்டர், தயிர்லாம் வைக்க கூடாது, ஐஸ் தான் வைக்கணும்னு, எங்க இவ தான் கேட்காம விட்டுட்டா அப்படின்னு சொல்லி அன்பரசி மேல பழைய தூக்கி போட்டுட்டு இருக்காங்க பத்மா. அப்போ டாக்டர் சொல்றாங்க, நோ நோ, தயிர் வச்சது பெஸ்ட், ஐஸும் கூட இன்ஃபெக்ஷன் ஆயிரும், தயிர் வந்து உடனே இதை நல்லாவே கேட்கும். இப்போ உங்களுக்கு பாதி குணமாயிடுச்சு, இந்த ஆயில்மெண்ட் இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் போடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. என்னடா இது இப்படி சொதப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க அனன்யா. அதுல வேற அனன்யா ரொம்ப வலிக்குதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்பரசி அனன்யாவை கூட்டிட்டு போய் பெட்ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. சிவகாமி சொல்றாங்க, மத்தவங்க எல்லாம் யாருமே இல்ல, சிவகாமி, அன்பரசி, அனன்யா 3 பேர் தான் அந்த பெட்ரூம்ல இருக்காங்க. அப்போ சிவகாமி சொல்றாங்க, அன்பரசி நீ முதல்ல கிளம்பி, இன்னைக்கு உன்னோட வாழ்நாள்ல ரொம்ப முக்கியமான நாள், இந்த ஐயர் குடிச்சு கொடுத்தாருல அந்த டைமும் கூட முடிய போகுது, உடனே நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இளச்சித்தை நான் இதை பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இல்ல அன்பரசி நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போ அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. அப்போ சரி அப்படின்னு எழுந்திருக்கும் போதே அன்பரசி இந்த ஆயில்மெண்ட்டை போட்டு விட்டுட்டு போறியா அன்பரசி அப்படின்னு சொல்றாங்க. சரி அனன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட்டை போட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஏன் அனன்யா, எதுக்காக அனன்யா இப்படி செஞ்ச, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பார்த்து செய்யறது இல்லையா அனன்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா சிவகாமி அங்கிருந்து என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க வெளியே. ஆக்சுவலா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஆயில்மெண்ட்டை போட்டு விட்டு அன்பரசி போயிருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் சிவகாமியும் போறாங்க. ஆனா அனன்யா ஒரு பிளானை போட்டு தான் இதை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் அன்பரசி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு இப்படி காயம் ஆயிருச்சு, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா அனன்யா சொல்றாங்க, ஆமா எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா? ஆமா நீ தான் என் உயிர், நீ என் தங்கச்சி அனன்யா, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அப்படியா, அப்ப நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே விஸ்வாவை எனக்கு விட்டு கொடுத்துருக்க வேண்டியதானே, எனக்கு விஸ்வா பிடிக்கும்னு தெரியும்ல, அப்புறத்துக்கு விஸ்வாவை கல்யாணம் பண்ண அப்படின்னு கேக்குறாங்க. அனன்யா பதில் பேச முடியாம அப்படியே இருக்காங்க. அன்பரசி அப்போ சொல்றாங்க, இந்த என்ன எப்படி என் காலில் பட்டதுன்னு தெரியுமா, நானே எடுத்து என் காலில் அந்த சுட சுட கொதிக்க கொதிக்க இருந்த எண்ணெயை ஊத்திக்கிட்டேன், எதுக்கு தெரியுமா, உன்னோட ஃபர்ஸ்ட் நைட் நடக்கக்கூடாது அதுக்கு தான் அப்படின்னு அனன்யா சொல்றாங்க. அதுக்கு அன்பரசி சொல்றாங்க, எனக்கும் விஸ்வாசம் இருக்கும், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த விஷயம் நடக்கதான் போகுது, நீ எதுக்காக இதுக்கு போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போதே அனன்யா சொல்றாங்க, இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே உனக்கும் விஸ்வாசம் இருக்கும், ஃபர்ஸ்ட் நைட் நடக்கவே நடக்காது, நான் இங்க எதுக்கு இருக்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த எண்ணெய் ஊத்துன காயத்தை வச்சு இங்கேயே ஒரு மாசம் நான் டேரா போட்டு உன்னை துரத்து விடலைன்னு வச்சுக்கேன், அப்புறம் பாரு அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. அன்பரசி இதை கேட்டோடனே மனசு உடஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில ஆகுது, எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. சிவகாமி அன்பரசி ஹக் பண்ணிட்டு பார்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இவளை பத்திரமா பாத்துக்குங்க, இவ ரொம்ப நல்ல பொண்ணு, அதே மாதிரி இவ ஏதாச்சும் தப்பு செஞ்சானா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரசேகரும் அதுக்கப்புறம் அன்பரசி சிவகாமி காலையும் சந்திரசேகர் காலையும் விழுகிறாங்க, தனித்தனியா விழுகிறாங்க. சந்திரசேகர் சொல்றாங்க, நானும் அம்முவும் நின்று ஆசீர்வாதம் பண்ண வேண்டியது முடியாம போயிடுச்சு, இருந்தாலும் அம்மு இங்க எங்கேயாச்சும் ஒன்று இருந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருப்பா, எனக்கு இந்த ஜென்மத்துல என்னோட வாழ்க்கை அவ்வளோதான், நீயும் அனன்யா தான், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு விஸ்வா கிட்ட சொல்றாங்க, நீங்க அன்பரசியை பத்திரமா பாத்துக்குங்க, அவ தான் என்னோட லைஃப், நீங்க நல்லா பத்திரமா பாத்துக்குவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு கோச்சா அவளுக்கு என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே நீங்க பண்றீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு சரி எல்லாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு சரி வர்றோம் வா அனன்யா போலாம் அப்படின்னு உடனே, இல்ல இல்ல நான் வரல, இந்த காயத்தை வச்சுட்டு நான் எப்படி வர்றது அப்படின்னு சொல்றாங்க. பத்மாவும் சொல்றாங்க, ஆமா ஆமா இங்க இருக்கட்டும் விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, இங்க எப்படி இருப்ப, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வீட்டுல இருந்தாலும் நான் பாத்துக்குவேன், பாட்டி பாத்துக்குவாங்க, ஆள் ஆளுக்கு வந்து வந்து பாத்துக்குவோம், இங்கெல்லாம் ஒண்ணும் இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம அன்பரசி விஸ்வா இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்காங்க, அப்படி இப்படி இருப்பாங்க, நீ எதுக்கு இங்க இருக்க, மச்சனிச்சிக்கு எதுக்கு இங்க இருக்கிற வேலை, நீ முதல்ல கிளம்பு வா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ என்னடா பண்றது, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அனன்யா. சரின்னு சொல்லிட்டு கூட பெறப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்பரசி அனன்யா இங்கேயே இருக்கட்டும் சித்தி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அனன்யாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது இவ இப்படி பேசுறா, ஒருவேளை இவ ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டாலோ, நம்மளை வச்சு ஏதாச்சும் வச்சு செய்ய போறாளோ, அதுக்குதான் நம்மளை இருக்க சொல்றாளோ என்னமோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க அனன்யா. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருச்சு.